kovai Oppanakara வீதி பகுதியில் மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் போக்குவரத்து காவலர்கள் வெயில் காலத்தில் சிரமமின்றி பணிபுரிவதற்காக குளிர்சாதன வசதியுடன் கூடிய டிராபிக் பூத் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை kovai மாநகர காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்தார். இந்த பூத்தில் குறிப்பிட்ட எல்லைக்குள் உள்ள சிசிடிவி கேமராக்களை கண்காணிப்பதற்கான வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த காவல் ஆணையாளர், kovai மாநகரில் போக்குவரத்தை சீர்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை மாநகர போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும், பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பெலிகன் சிக்னல்களை பொருத்தி வருவதாக தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக இன்று ஒப்பணக்கார வீதியில் போக்குவரத்து காவலர்களுக்கு குளிர்சாதன வசதியுடன் கூடிய பூத் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இங்கு குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்கின்ற சிசிடிவி கேமராக்களை கண்காணிப்பதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தவர், மேலும் கூடிய விரைவில் ஒப்பணக்கார வீதி பகுதியில் பொதுமக்கள் பயன்படுத்தும் பெலிகன் சிக்னல்களை அமைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இதுபோன்ற குளிர்சாதன வசதி உடைய பூத்துகள் தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்பட இருப்பதாகவும், அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
kovai மாநகரில் போக்குவரத்தை சீர்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை kovai மாநகர போக்குவரத்து காவல்துறை எடுத்து வருகின்றது. இதில் புதிதாக பல்வேறு இடங்களில் சிக்னல்கள், குறிப்பாக பப்ளிக் ஆப்ரேட் பண்ணக்கூடிய பெலிக்கன் சிக்னல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்குறோம். இன்றைக்கி இந்த ஒப்பணக்கார ஸ்ட்ரீட், பிக் பஜார் ஸ்ட்ரீட் ஜங்ஷனில் காவல்துறை போக்குவரத்து காவலர்கள் எளிதாக பணி செய்வதற்காக புதிதாக டிராஃபிக் பூத் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வந்து ஏர் கூலரோட குளிர்சாதனம் பொருந்திய போலீஸ் பூத். இதிலவே வந்து கண்காணிப்பு கேமராக்கள் இந்த ஜங்ஷனில், இன்னும் பக்கத்து ஜங்ஷனில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை கண்காணிப்பதற்கான ஸ்க்ரீன் அதுவும் உள்ளவே இந்த பூத்திலே ஏற்படுத்தியிருக்கோம். அதே போல் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் அதுவும் பொதுமக்களுக்கு போக்குவரத்து போக்குவரத்தை சீர்படுத்துவதற்கும் போக்குவரத்து சம்பந்தமான சாலை பாதுகாப்பு பாதுகாப்பு விழிப்புணர்வை உருவாக்குவதற்கும் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் அதுவும் இருக்குது. இந்த பகுதியில் கூடிய சீக்கிரம் பெலிக்கன் சிக்னலும் பண்ண இருக்கிறோம். இப்போ கோடை காலம் வர்றதுனால இந்த குளிர்சாதன வசதி உள்ள இந்த டிராஃபிக் பூத் வந்து போக்குவரத்து காவலர்களுடைய பணியை எளிதாக்குவதற்கு உதவியாக இருக்கும்.
சார், சிட்டியில் எத்தனை பூத்து வச்சிருக்கீங்க சார்?
இதில் சிட்டிக்குள்ளேயா சிட்டிக்குள்ளே வந்து ஏற்கனவே ஓப்பன் பண்ணியிருக்கிறது ஒரு அஞ்சு பூத்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
சிட்டியில் எத்தனை டோட்டல்?
இன்னும் வந்து மோர் தேன் டென் பூத்து வந்து ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. அது படிப்படியாக
சார், டிராஃபிக் மட்டுமா சார்? எல்லாமே அந்த மாதிரி?
மெயினாக டிராஃபிக் தான் டிராஃபிக் தான்.